திருவட்டார் அருகே அருவிக்கரையில் குளிக்கச் சென்ற நர்சிங் மாணவன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே கிராத்தூர் என்ற இடத்தைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் ஜெயக்குமார். ராணுவ வீரரான இவரது இரண்டாவது மகன் ஜெர்பின், வயது பதினெட்டு. இவர் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் நர்சிங் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்த நிலையில் அவரும் அவரது நண்பர்கள் சிலரும் சேர்ந்து இருசக்கர வாகனத்திலும் காரிலுமாக திருவட்டாறு அருகே அருவிக்கரைக்கு சுற்றுலா வந்தனர். அங்கு அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது மாணவன் ஜெர்பின் ஆழமான பகுதியில் சென்று குளித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மாணவன் ஜெர்பின் தண்ணீரில் மூழ்கியதை அடுத்து அவனுடன் வந்த அவரது நண்பர்கள் அவனை மீட்க முயன்றனர். ஆனால் அவர்களால் மீட்க முடியாமல் ஜெர்பின் தண்ணீரில் மூழ்கிவிட்டார். இதனைத் தொடர்ந்து குலசேகரம் தீயணைப்புப் படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அங்கு வந்து மாணவன் ஜெர்பினை தேடினார்கள். ஆனால் அவன் கிடைக்கவில்லை. நேரம் இருட்டிவிட்டதால் அவர்கள் தேடுதல் பணியை நிறுத்தி வைத்தனர். இந்த நிலையில் இன்று காலை மீண்டும் மாணவன் ஜெர்பின் உடலை தேடும் பணியில் தீயணைப்புப் படையினர் ஈடுபட்டனர். அப்போது ஆழமான பகுதியில் மாணவன் ஜெர்பினின் உடல் சிக்கியது. இதனைத் தொடர்ந்து அவரது உடலை தீயணைப்புப் படையினர் மீட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக திருவட்டாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மீட்கப்பட்ட மாணவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.